வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. அது எப்படி இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில ஒன்றை நீங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறீங்க, இன்னும் டெவலப்மெண்ட் ஆக வேண்டும் என்று விரும்புறீங்க. சில பேர் என்னன்னா வளரவில்லை, இன்னும் வளரலை, இந்த ஊழியம் வளரலை, இந்த பிசினஸ் வளரலை, இந்த தொழில், இந்த என்னுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட நிலை கூட, என்னோட அரசியல் டிபார்ட்மெண்ட், என்னுடைய தொழில் சம்மந்தப்பட்டது, என் கம்பெனி சம்மந்தப்பட்டது வளராமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு அநேகர் வந்து உள்ளான மனதில் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறது உண்டு, சோர்ந்து போகிறது உண்டு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுகள், நீங்கள் செய்து கொண்டிருக்கிற தொழில்கள், வேலைகள், குடும்பங்கள், உங்களுடைய சபை ஊழியம் சம்பந்தப்பட்ட காரியங்கள், பொருளாதார காரியங்கள், அல்லது சரீரத்தில் இருக்கிற ஆரோக்கியங்கள் எல்லாமே ஒரு பெரிய நிலையில வளர வேண்டும் என்றால் நல்லா கொஞ்சம் ரெண்டு காரியங்கள் பாருங்க. ஒன்று, நீங்கள் கற்றுக்கொள்றதே அந்த முயற்சி வந்து தடை பண்ணவே கூடாது. கற்றுக்கொள்றதை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளவு நீங்க கற்றுக்கொள்றீங்களோ அந்த இம்ப்ரூவ் பண்ண பண்ண என்ன ஆகும் என்றால் அதோட முடிவு பாருங்க வேற லெவலுக்கு போகும். எந்த அளவுக்கு நீங்கள் கற்றுக்கொள்றீங்களோ, ரெண்டாவதாக அந்த கற்றுக்கொண்டதை ஆப்ரேட் பண்ண முடியாத செயல் முயற்சியில் இருக்க வேண்டும். ஒன்று கற்றுக்கொள்ற முயற்சி, ரெண்டாவது செயல் முயற்சி. இந்த கற்றுக்கொண்டதை நீங்கள் செயல்ல உள்ளே நுழைத்து வைக்கும் போது என்ன உண்டாகுது என்றால், எது வளராம இருக்கிறதோ அது இப்போ அப்படிதான் தெரியும். ஆனா ஒரு நாள் வரும்போது பாருங்க, அது அடுத்த லெவலுக்கு, அடுத்த லெவல்னா வர வர அது மிகப்பெரிய அளவு விருத்தி அடைந்து நீங்க தான் நம்பர் ஒன்னா இருப்பீங்க. இந்த உலகத்துல நீங்க நம்பர் ஒன்னா இருப்பீங்க. நீங்க இருக்கிற சமுதாயத்துல, நீங்க இருக்கிற டிபார்ட்மெண்ட்ல, ஆபீஸ்ல, நீங்க செய்யற வேலையில, உங்க தொழில், உங்க கான்ட்ராக்ட்ல, உங்களுடைய பிசினஸ்ல, அடுத்து உங்களுடைய ஊழியத்துல, உங்களுடைய ஊழியத்துடைய வளர்ச்சியில, சபையில நம்பர் ஒன்னா நீங்க விளங்குவீங்க. வாழ்க்கையில பெரிய டாப்ல நீங்க இருப்பீங்க. எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. இன்னும் வளரலையே வளரலையே இம்ப்ரூவ் ஆகலையே நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னைக்கு கற்றுக்கொள்றதுல கால் வைத்திருக்கிறீங்களோ அன்றைக்கே வளரக்கூடிய வித்தாகப்பட்டது அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதோடைய பயணம் தொடங்கிடுச்சு. நீங்கள் கற்றுக்கொள்கிற பயணத்தை தொடங்கும் பொழுது அது இந்த உலகத்துல வளர வேண்டிய முயற்சிகள் அது தொடங்கிவிட்டது. அதன் பிறகு என்ன, உங்களுக்கு வெற்றி தான். அப்படி வெற்றி அடையும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.